சதுர்புஜாம் சந்திரரூபாம் இந்திராம் இந்து ஷீதளாம் ஆஹ்லாதஜனனீம் புஷ்டிம் சிவாம் சிவகரீம் சதீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 64வது திருநாமம் ஆஹ்லாத ஜனனி என்பது. திருமங்கையாழ்வார் அவர் குமுதவல்லி நாச்சியாரை திருக்கல்யாணம் செய்து கொண்டார். குமுதவல்லி இட்ட நிபந்தனைப்படி தினந்தோறும் 1008 திருமாலடியார்களுக்கு ததியாராதனம் என்று உணவளித்து கைங்கரியம் செய்து வருகிறார் திருமங்கையாழ்வார். நன்னாவே நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் அவர் திருமங்கை மன்னர், அதாவது அந்த மங்கை நாடு ஆலி நாடு என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு குறுநிலத்துக்கு அவர் தலைவரா இருக்கார். சோழ பேரரசுக்கு உட்பட்ட குறுநிலம் அது. அப்போ அந்த இடத்துல இருக்காருன்னா அப்போ சோழனுக்கு அவர் கப்பங்கட்ட வேண்டும் அல்லவா? கப்பங்கட்டுதல்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிட்டார், கஜானால இருக்கிற எல்லா செல்வங்களையும் அடியார்களுக்கு தானமா வழங்கி அன்னதானம் ததியாராதனம் இதுக்கே எல்லாத்தையும் செலவழிச்சுட்டார். மன்னனுக்கு கப்பங்கட்டல. சோழராஜா அடிக்கடி ஓலையெல்லாம் அனுப்பினா இவர் நிதானமாக செலுத்துகிறேன் அப்புறமாக செலுத்துகிறேன்னு பட்டும் படாம பதில் சொல்லி முடிச்சுடுறார். ஏன்னா அவருக்கு கைங்கரியம் முக்கியம். அதுக்காக மன்னனை ஏமாத்துறாருன்னு அர்த்தம் இல்லை. perumal அடியார்களுக்கு நாம கைங்கரியம் பண்ணணும், அவ வயிற்றுல போய் அந்த உணவை பிரசாதத்தை சேர்க்கணும். இதை விட சிறந்த கைங்கரியம் உண்டான்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கார் திருமங்கையாழ்வார். இந்த நிலையில சோழன் பார்த்தான், இனியும் இவரை இப்படியே விட்டு வச்சா இனி மற்ற சிற்றரசுகளும் ஒழுங்கா கப்பம் கட்ட மாட்டான். ஏன்னா நம்ம ஹியூமன் மைண்ட் செட் என்னன்னா, இன்னொருத்தன்ட்ட போய் கப்பம் கேட்டா அவன் கப்பம் கட்டினானா அவனை கேட்டியா எங்கிட்ட மட்டும் ஏன் கேட்கறேன்னு தான் கேட்பானே ஒழிய, நீ ஏன் தப்பு பண்ணன்னா உலகத்துல யாருமே தான் தப்பு பண்ணதுக்கு காரணம் சொல்ல மாட்டான். அவன் தப்பு பண்ணானே அதை கேட்டியான்னு மட்டும்தான் பதில் சொல்லுவான். அதனால பார்த்தான் ராஜா, இப்படி இருந்தா ஒரு ஒழுங்கு இல்லாம போயிடுமே. அதனால திருமங்கை ஆழ்வாரை எதிர்த்து போர் தொடுத்து வந்தான். சோழ பேரரசு மங்கை நாடு சிற்றரசை எதிர்த்து போர் தொடுத்து வருகிறது.
ஆனா திருமங்கையாழ்வார் கம்பீரமாக அவனை எதிர்த்து போர் புரிய கிளம்பிட்டாராம். ஏன்னா எது எப்படி இருந்தாலும் நாம நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டியது கடமைன்னு கரன் தூஷணன் உள்ளிட்ட அரக்கர்களை எதிர்த்து ராமன் போரிட்டது போலன்னு குரு பரம்பரையில இதுக்கு உதாரணம் சொல்றா. 14,000 பேர் எதிர்த்து வந்தப்போ தனியாளா ராமன் சண்டை போட்டது போல நம்ம திருமங்கை ஆழ்வார் தனி ஒருவராக புறப்பட்டாராம். தன்னுடைய ஆடல்மா குதிரையில கம்பீரமா ஏறி உட்கார்ந்தார். அதனாலதான் மத்த எந்த ஆழ்வார்கள் சொன்னாலும் திருமங்கை ஆழ்வாரோட ஸ்டைல்ங்கிறது அவருக்கு மட்டும்தான் வரும். எத்தனை பேர் வந்தாலும் நான் ஒரு கை பாக்குறேன்னு போயிட்டாராம். இது சரித்திரம். அப்போ குமுதவல்லி நாச்சியார் பாக்குறாளாம், ஆஹா நம் கணவர் திருமங்கை ஆழ்வார் எவ்வளவு அழகா சண்டை போடுறார், இவருக்கு பல்லாண்டு பாடணும்னு சொல்லி குமுதவல்லி பல்லாண்டு பாடுகிறாளாம். எப்படி பல்லாண்டு பாடினான்னா, என் கணவரே நாதனே, உங்களை நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் முன்னே இருந்து காக்கட்டும், வைகுண்டத்தில் உள்ள பரவாசுதேவன் பின்புறத்தில் இருந்து காக்கட்டும், ஸ்ரீரங்கத்து ரங்கநாதன் வலப்புறம் இருந்து காக்கட்டும், திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் இடப்புறம் இருந்து காக்கட்டும், முகுந்தனாகிய பகவான் உங்கள் முகத்தை காக்கட்டும், புண்டரீகாட்சன் தாமரை கண்ணனாகிய எம்பெருமான் அவன் திருவெள்ளறையிலே எழுந்தருளி இருக்கிறான், அந்த பெருமாள் உங்களது கண்களை காக்கட்டும், தாமோதரன் இடுப்பிலே கட்டுண்ட கண்ணபிரான் அவன் உங்களுடைய திருவயிற்றை காக்கட்டும், திரு மறு மார்பனாக ஸ்ரீவத்சங்கிற மருவை திருமார்பில் கொண்ட பெருமாள் உங்களது திருமார்பை காக்கட்டும், அழகர் மலையில் உள்ள சுந்தர தோளுடையான் கள்ளழகர் உங்கள் தோள்களை காக்கட்டும், ஹயக்ரீவ பெருமாள் உங்கள் ஞானத்தை காக்கட்டும் என்றெல்லாம் குமுதவல்லி பல்லாண்டு பாடுறாளாம். இது கேட்கும் போதே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு பாருங்க. சுத்தி அத்தனை பெருமாள் அப்படியே காவலுக்கு வரா திருமங்கை ஆழ்வாருக்கு. தனி ஒருவனாக போரிட்டார். சோழனுடைய படைகள்லாம் பயந்து ஓடிடுத்து. இப்ப சோழன் பார்த்தான், இவரை எப்படியாவது வீழ்த்தணுமே, சண்டைக்கு வந்தாலும் இவரை ஜெயிக்க முடியல, என்ன பண்ணலாம்னு பார்த்தான். ஒரு மந்திரி அனுப்பி, ஆஹா நீங்க ரொம்ப நன்னா சண்டை போடுறீங்க, உங்களுடைய போர்த்திறனை பார்த்து ராஜா ரொம்ப மகிழ்ந்துட்டார், உங்களுக்கு ஒரு விருந்து வைக்க அழைத்திருக்கிறார்னு வஞ்சித்து அழைத்தார்கள். அன்பா கூப்பிடுறானேன்னு அன்புக்கு மரியாதை கொடுத்து திருமங்கை ஆழ்வார் போனா அப்படியே ரகசியமாக அவரை சிறை வைத்தான். சிறை பிடிச்சிட்டு என்ன பண்ணா, இவரை எங்கேயாவது பத்திரமா கொண்டு போய் வைக்கணும், வேற எங்கேயாவது வச்சா ஓடிடுவார்னு நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலிலே திருமங்கை ஆழ்வாரை சிறைபிடித்தான் சோழ மன்னன். நீ எனக்கு கட்ட வேண்டிய எல்லா கப்பம் அத்தனையும் கொடுத்தாலே ஒழிய இங்கிருந்து நீ வெளியே போகக்கூடாதுன்னு. இன்னைக்கும் அவர் சிறை இருந்த இடம் இருக்கு, நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில்ல. ஸ்ட்ரெயிட்டா மெயின் ராஜகோபுரத்திலேருந்து உள்ள நுழைஞ்சதும் ரைட் சைடு பார்த்தேன்னா ஒரு திருமங்கையாழ்வார் சன்னதி தனியா இருக்கும். 3 இரவுகள் அங்கே சிறை இருந்தாராம்.
அதனாலதான் திவ்ய தேசத்துல வேற எந்த ஊருக்கும் இல்லாத பெருமை நாச்சியார் கோவிலுக்கு உண்டு. என்னன்னா, ஒரு ஊர்ல ஆழ்வார் தங்கினார்னு சொல்லலாம், ஒரு கோவிலுக்குள்ளேயே 3 இரவு எந்த ஆழ்வாராவது தங்கினார்னு நாம ஹிஸ்டரி அப்படி சொல்ல முடியுமா? நாச்சியார் கோவிலுக்கு மட்டும்தான் 3 இரவுகள் அந்த க்ஷேத்திரத்துல திருமங்கையாழ்வார் தங்கி காத்திருக்கார். பெருமாள் எப்படியும் நம்மை ரட்சிப்பார்னு அவருக்கு நம்பிக்கை. அந்த நாச்சியார் கோவில்ல சிறை இருக்கார் திருமங்கையாழ்வார். அப்போ வஞ்சுளவல்லி தாயார், நாச்சியார் கோவில் நாச்சியார், அந்த தாயார் பார்த்தாளாம், ஐயோ என் குழந்தை திருமங்கை ஆழ்வார அந்த மன்னன் இப்படி பட்னி போட்டானேன்னு சொல்லி வஞ்சுளவல்லி தாயார் தானே சக்கரை பொங்கல் கொண்டு வந்து, இரவு திருமங்கை ஆழ்வார் பட்னியா கிடக்கார், வஞ்சுளவல்லி தாயார் தானே சக்கரை பொங்கல் கொண்டு வந்து தன் கையால் திருமங்கை ஆழ்வாருக்கு கொடுத்து சாப்பிடுங்கன்னாலாம். அதை வாங்கி சாப்பிட்டார் திருமங்கை ஆழ்வார். தாயார் சொன்னாலாம், எதுக்கு கவலைப்படணும், எங்காத்துக்கார் நரையூர் நம்பியே உங்களுக்கு என்ன செல்வம் வேணுமோ கொடுப்பார், கொடுக்க சொல்லட்டுமான்னு கேட்டா. அப்போ திருமங்கை ஆழ்வார் சொன்னாராம், வேண்டாம், அவர் எனக்கு ஆச்சாரியன், ஆச்சாரியன்ட்டேருந்து அனுகிரகத்தை தான் வாங்கிக்கணும், யாராவது செல்வத்தை ஆச்சாரியன்ட்டேருந்து கேட்பாளா, அது அடி எனக்கு முறையா படலைன்னாராம். அவ்வளவுதானே, காஞ்சி வரதராஜ பெருமாள் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பார்னு சொல்லிட்டு வஞ்சுளவல்லி தாயார் சன்னதிக்கு போயிட்டா. அன்று இரவு திருமங்கையாழ்வார் கனவுல அத்திகிரி அருளாள பெருமாள், அத்தி வரதராஜ பெருமாள். மறுநாள் காலை திருமங்கையாழ்வார் விழித்து பார்த்தால் இந்த கனவு அப்படியே மனசுல நன்னா பதிஞ்சிருக்கு. அப்போ சோழனுடைய மந்திரி அந்த பக்கம் வந்தான். திருமங்கையாழ்வார் சொன்னாராம், பணம் தயாரா இருக்குன்னார். எங்க இருக்குன்னு கேட்டான். காஞ்சி வரதன் தரேன்னு சொல்லியிருக்கார். நம்பலாமான்னா என்னோட வாங்கோன்னார் திருமங்கையாழ்வார். மந்திரியை அழைத்து கொண்டு காஞ்சிபுரத்துக்கு சென்றார். வேகவதி நதிக்கரையில எந்த இடம்னு வரதராஜ பெருமாளே காட்டி கொடுத்தார். அங்கேருந்து பொற்குவியல் எடுத்தா இவர் எவ்வளவு கட்டணமோ வட்டி முதல் எல்லாத்துக்கும் மேல இன்னும் அதிகமாகவே செல்வம் இருந்தது. அப்போ அதுல ராஜாவுக்கு என்ன சேரணுமோ அதை அவன்கிட்ட கொடுத்துட்டார். மிச்சம் உள்ளதை என்ன பண்றதுன்னு யோசிச்சார். பெருமாள் அசரீரியா சொன்னாராம், நீங்க ததியாராதனம்னு அடியார்களுக்கு தானே சாப்பாடு போடுறேள், நல்ல காரியத்துக்கு இந்த செல்வத்தை பயன்படுத்துங்கோன்னு கொடுத்துட்டாராம். இப்ப எல்லா செல்வத்தோடு மீண்டும் தம்முடைய ஊரான திருவாலி திருநகரிக்கு திரும்பினார் திருமங்கையாழ்வார். மங்கை மடம் என்னும் இடத்தில் மேற்கொண்டு ததியாராதனம் அன்னதான கைங்கரியத்தை தொடர்ந்து செய்து வந்தார்னு வரலாறு. இந்த மந்திரி அவன் ராஜாட்ட சோழன்ட்ட போய் பணத்தை கொடுத்தான். கொடுத்து சொன்னானா, காஞ்சி வரதராஜ பெருமாளே செல்வத்தை கொடுத்தார் திருமங்கை ஆழ்வாருக்குன்னா. ராஜா பார்த்தான், அப்பா பெருமாளே ஒருத்தருக்கு காசு கொடுத்துருக்காருன்னா அவர் காசு நமக்கு வேண்டாம், இதையும் அவர்கிட்டயே கொடு, அவர் தொடர்ந்து ததியாராதனம் பண்ணட்டும்னு அந்த காசையும் ராஜா அவருக்கு கொடுத்துட்டானாம். அப்ப பாருங்க, நாச்சியார் கோவில் வஞ்சுளவல்லி தாயார் திருமங்கையாழ்வாருக்கு உணவும் அளித்தாள், சிறையிலிருந்து வெளிவரவும் வழிகாட்டினாள், கப்பங்கட்டுறதுக்கான காசையும் வாங்கி கொடுத்தா வரதராஜன் மூலம்.
அதுக்கும் மேல அடிஷ்டலா கைங்கரியம் ததியாராதனத்துக்குன்னு சொல்லி இன்னும் எக்ஸ்ட்ரா செல்வமும் கிடைக்கும்படி பண்ணா இல்லையா? அப்போ தன்னுடைய அந்த ஆச்சாரிய பத்னியான வஞ்சுளவல்லி தாயார், ஏன்னா நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாசன் திருமங்கையாழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்த ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியனின் தேவியாக அந்த வஞ்சுளவல்லி எனக்கு எவ்வளோ பெரிய அனுகிரகம் பண்ணா. அதனாலதான் திருமங்கையாழ்வார் பாடுறார், எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ற நன்மான ஒன் சுடரே நரையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்தேத்த மாட்டேனேன்னார். எங்க அப்பாவும் அம்மாவும் என்னை பெற்றுவிட்டு சென்றார்கள். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு ஒவ்வொன்றும் பண்ணி என்னை பார்த்து பார்த்து வளர்க்கும் தாயாக தந்தையாக, நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாசனே தந்தையாக, வஞ்சுளவல்லி தாயாரே தாயாக இருந்து என்னை இவ்வளவு தூரம் வளர்த்திருக்கான்னு உணர்வு பூர்வமாக பாடுகிறார் திருமங்கையாழ்வார். அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமியும் இதையே சாதிப்பார். அவரும் நாச்சியார் கோவிலுக்கு அடிக்கடி வந்து கைங்கரியம் பண்ணுவார். இப்ப அடியன் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது கூட சுவாமி நாச்சியார் கோவில்ல தான் கைங்கரியத்துல ஈடுபட்டிருக்கார். ஏன்னா அவரும் சாதிப்பார். அவருடைய திருத்தகப்பனாருக்கு ஸ்ரீனிவாச ராகவன்னு திருநாமம், அவருடைய தாயாருக்கு வஞ்சுளவல்லி அம்மங்கார்னு திருநாமம். நாச்சியார் கோவில்லையும் ஸ்ரீனிவாசன் வஞ்சுளவல்லி அதே திருநாமங்கள். அதனால பெற்றோர்களை போல அன்பு காட்டுறா, ஆனந்தம் தருகிறாள் என்று ரசிப்பார். அது போல திருமங்கையாழ்வாருக்கும் அந்த தாயார் பண்ணியிருக்கா. இப்படி ஒரு தாயாக இருந்து குழந்தைக்கு ஒரு அம்மா எப்படி ஆனந்தம் தருவாளோ அதை தாயார் கொடுக்கிறா இல்லையா? அதனாலதான் ஆஹ்லாத ஜனனின்னு அழைக்கப்படுகிறாள். ஆஹ்லாதம்னா ஆனந்தம். இன்னைக்கும் பிரகலாதன்னு சொல்றோம் பாருங்க, பிரகலாதன்னா நல்ல ஆனந்தம்னு அர்த்தம். அப்போ ஆஹ்லாதம் பேரானந்தம், பிளிஸ், அதை ஜனனினா உண்டாக்குபவள். தன் குழந்தைகளான அடியார்களுக்கு ஆஹ்லாத ஜனனி, பேரானந்தத்தை உண்டாக்குபவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 64வது திருநாமமாக அமைந்துள்ளது. டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். ஆஹ்லாதம் நித்யம் ஸ்ரீஹி மோக்ஷம் தத்வா பிரபன்ன சங்காய ஜனயதி தஸ்மாத் கமலா புரோக்தா ஆஹ்லாத ஜனநீதி தேவீயம். மிக உயர்ந்த பேரானந்தமான மோட்சத்தை பெருமாள்கிட்ட பரிந்துரைத்து பெற்று தருவது வரை அத்தனை ஆனந்தத்தையும் தன் குழந்தைகளான நமக்கு தாயார் தான் தரா. ஆஹ்லாத ஜனனி, பேரானந்தம் அருள்பவள், 64வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருநறையூர் வஞ்சுளவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு ஆஹ்லாத ஜனன்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால், ஆஹ்லாத ஜனன்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அனைத்து வித ஆனந்தத்தையும் தாயார் நமக்கு தந்தருள்வாள். நன்றி, வணக்கம்.